ஒலியியல் சவுண்ட் பற்றிய முழு பாடத்தொகுப்பையும் பார்க்க போகிறோம். அதற்கு முன் எங்கள் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அருகில் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணீங்கன்னா உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வாங்க ஒலியியல் பற்றி தெரிந்து கொள்வோம். ஒலி திட, திரவ, வாயு ஆகியவற்றில் பரவும். சவுண்டானது திடப்பொருள், திரவ பொருள், வாயு பொருள் ஆகியவற்றில் பரவும். அந்த ஒலி சவுண்டானது வெற்றிடத்தில் பரவாது. வெற்றிடத்தில் பரவாது. அடுத்து ஒலியின் திசைவேகம் வெப்பநிலையை சார்ந்தது. எதை சார்ந்ததுன்னா வெப்பநிலையை சார்ந்தது. ஒலியின் திசைவேகம் திரவங்களை விட வாயுக்களில் குறைவு. ஒலியின் திசைவேகம் திரவங்களை விட வாயுக்களில் குறைவு. அடுத்து ஒலி அலைகள் எந்த மாதிரியான அலைகள்னா நெட்டலைகள். ஒலி சவுண்ட் அலைகள் நெட்டலைகள். அதே ஒலி லைட் இது வந்து பார்த்தீங்கன்னா குறுக்கலைகள். லைட் அலைகள் குறுக்கலைகள். ஒலி அலைகளின் அலைநீளம் பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி ஆறு அஞ்சு சென்டிமீட்டர் முதல் ஒன்று புள்ளி ஆறு அஞ்சு மீட்டர் வரைக்கும், சென்டிமீட்டர்லேருந்து மீட்டர் வரைக்கும், அதாவது ஒன்று புள்ளி ஆறு அஞ்சு சென்டிமீட்டர்லேருந்து ஒன்று புள்ளி ஆறு அஞ்சு மீட்டர் வரைக்கும் இருக்கும். ஒலியின் அலைகள் காற்றில் பரவும்போது அதன் துகள்கள் அலையின் திசையின் திசையிலே அது இருக்கும். அந்த காற்று பரவும்போது அந்த துகள்லாம் எந்த திசையில அந்த அலை செல்லுதோ அதே திசையில அதிர்வுறும். அடுத்தது வாயு ஊடகத்தில் ஒலியின் திசை வேகம் பொதுவாக உள்ளதுன்னா முன்னூத்தி முப்பது மீட்டர் வினாடி மைனஸ் ஒன்றுங்கிறது ஒலியோட திசை வேகம். ஒலியின் திசை வேகம் முன்னூத்தி முப்பது மீட்டர் வினாடி பவர் மைனஸ் ஒன்று. அடுத்தது ஒவ்வொரு பொருளுக்கும் ஒலியின் திசை வேகம் மாறுபடும். ஜீரோ டிகிரி காற்றுல முன்னூத்தி முப்பத்தி ஒரு மீட்டர் வினாடி மைனஸ் ஒன்றுங்கிற வேகத்துல செல்லும்.
ஜீரோ டிகிரி காற்றுல முந்நூற்றி முப்பத்தி ஒன்று மீட்டர் வினாடி பவர் மைனஸ் ஒன்றுங்கிற திசைவேகத்தில் செல்லும். அதே இருபது டிகிரி செல்சியஸ் காற்றுல முந்நூற்றி நாற்பத்தி ஒரு மீட்டர் வினாடி மைனஸ் ஒன்றுங்கிற திசைவேகத்தில் செல்லும். கடல் நீரில் ஒலி, அதாவது சவுண்டோட திசைவேகம் எவ்வளவுன்னா ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி மூணு மீட்டர் வினாடி மைனஸ் ஒன்று. கடல் நீரில் ஒலியின் திசைவேகம் ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி மூணு மீட்டர் வினாடி பவர் மைனஸ் ஒன்று. அதே மண்ணெண்ணெயில ஒலியோட திசைவேகம், சவுண்டோட திசைவேகம் ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தி நாலு மீட்டர் வினாடி பவர் மைனஸ் ஒன்று. அலுமினியத்துல ஒலியின் திசைவேகம் ஆறாயிரத்தி நானூற்றி இருபது மீட்டர் வினாடி மைனஸ் ஒன்று. அலுமினியத்துல ஒலி, அதாவது சவுண்டோட திசைவேகம் ஆறாயிரத்தி நானூற்றி இருபது மீட்டர் வினாடி மைனஸ் ஒன்று. இரும்பில் ஒலியின் திசைவேகம் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது மீட்டர் வினாடி மைனஸ் ஒன்று. இரும்புல சவுண்டு என்ன வேகத்தில் போகும் பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது மீட்டர் வினாடி மைனஸ் ஒன்று. அதாவது தாமிரம் காப்பர்ல ஒலியின் திசைவேகம் ஐயாயிரத்தி பத்து மீட்டர் வினாடி மைனஸ் ஒன்றுங்கிற வேகத்துல செல்லும். அடுத்தது ஒலியின் அதிர்வெண்ணின் அலகு ஹெட்ஸ். ஒலியின் அதிர்வெண் அலகு ஹெட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. மனிதனால் உணரக்கூடிய செவி உணர்வு ஒலியின் அதிர்வெண் இருபது ஹெட்ஸ்லேருந்து இருபதாயிரம் ஹெட்ஸ் வரைக்கும். இருபது டு இருபதாயிரம் ஹெட்ஸ். சில புத்தகங்கள்ல பத்து ஹெட்ஸ்ல இருந்து போடுறாங்க. பத்து ஹெட்ஸ் டு இருபதாயிரம் ஹெட்ஸ் வரை என்ன சில புத்தகங்கள்ல போட்டிருக்காங்க. இருபதாயிரம் ஹெட்ஸ். இந்த இருபதாயிரம் ஹெட்ஸ் தான் இருபது கிலோ ஹெட்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது குட்டொலி பத்து ஹெட்ஸ், மீயொலி இருபத்தி ரெண்டு ஹெட்ஸ் கிலோ ஹெட்ஸ். ஆண்களின் குரல் நாண்களின் நீளம் இருபது மில்லிமீட்டர். ஆண்களோட குரல் நாண்களின் நீளம் இருபது மில்லிமீட்டர். அதே பெண்களோட குரல் நாண்களின் நீளம் பதினஞ்சு மில்லிமீட்டர். பெண்களோட குரல் நான் வந்து வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு மில்லிமீட்டர். அதனாலதான் அவங்களுக்கு வந்து கீச்சு குரலாகும். ஆண்கள் வந்து கடினமான குரலாகவும் கரடுமுரடான குரலாகவும் இருக்கு. அடுத்து எதிரொலிக்கும் தூரம் பதினேழு மீட்டர். எதிரொலிக்கும் தூரம் பதினேழு மீட்டர். இந்த வினா வந்து ஒரு முக்கியமான வினா, அதிக தேர்வில் கேட்கக்கூடிய வினா. அதுமாதிரி இந்த மனிதனால் உணரக்கூடிய செவி உணர்வு ஒலி இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து இருபது ஹெர்ட்ஸ் டு இருபதாயிரம் ஹெர்ட்ஸ்னு கொடுக்கலாம், அல்லது பத்து ஹெர்ட்ஸ்லேருந்து இருபதாயிரம் ஹெர்ட்ஸ்னு கொடுக்கலாம். அடுத்தது மனிதன் மற்றும் விலங்குகளின் செவியுணர்வு நடுக்கம். இங்க வந்து பாருங்க, மனிதனுக்கு இவ்வளவு கொடுத்துருக்காங்க, இருபது டு இருபதாயிரம் ஹெர்ட்ஸ். யானை வந்து பதினாறு டு பன்னெண்டாயிரம் ஹெர்ட்ஸ். பசுமாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினாறுலேருந்து நாற்பதாயிரம் ஹெர்ட்ஸ். பூனை வந்து நூறு ஹெர்ட்ஸ்லேருந்து முப்பத்தி ரெண்டாயிரம் ஹெர்ட்ஸ் வரைக்கும் கேட்கும். கடல் நாய் தொள்ளாயிரம் ஹெர்ட்ஸ்லேருந்து ரெண்டு லட்சம் ஹெர்ட்ஸ் வரைக்கும் காதில் விழும். அதாவது நாய் நாற்பது ஹெர்ட்ஸ்லேருந்து நாற்பத்தி ஆறாயிரம் ஹெர்ட்ஸ் வரைக்கும் செவி உணர்வு நடுக்க முடியுது. முயல் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்திலிருந்து ஒரு லட்சம் ஹெர்ட்ஸ் வரைக்கும் கேட்கும். வௌவால், அந்த வௌவாலோட ஒலி உணர்வு திறன் ஆயிரத்திலிருந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஹெர்ட்ஸ் வரைக்கும் கேட்கும். டால்பின் அது வந்து பார்த்தீங்கன்னா எழுபதுல இருந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஹெர்ட்ஸ் வரைக்கும் செவி உணர்வு நடுக்க முடியுது. திரும்ப பாருங்க, இது ஒரு முக்கியமான பகுதி. இதிலிருந்து வினாக்கள் நிச்சயமா வரும், எந்தவித சந்தேகமும் இல்லை. அதாவது ஒவ்வொரு விலங்குக்கும் செவியுணர்வு நடுக்கம் எவ்வளவு? மனிதனுக்கு இருபது டு இருபதாயிரம் ஹெர்ட்ஸு, யானைக்கு பதினாறு டு பன்னெண்டாயிரம் ஹெர்ட்ஸு, பசுக்கு பதினாறு டு நாற்பதாயிரம் ஹெர்ட்ஸு, பூனைக்கு நூறு டு முப்பத்தி ரெண்டாயிரம் ஹெர்ட்ஸு, கடல் நாய்க்கு வந்து தொள்ளாயிரத்துலேருந்து ரெண்டு லட்சம் ஹெர்ட்ஸு, நாய் வந்து நாற்பதுலேருந்து நாற்பத்தி ஆறாயிரம் ஹெர்ட்ஸு, முயல் வந்து ப ஆயிரத்திலிருந்து ஒரு லட்சம் ஹெர்ட்ஸ், வௌவாலுக்கு வந்து ஆயிரத்திலிருந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஹெர்ட்ஸு, டால்பின் எழுபதுலேருந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஹெர்ட்ஸ். அடுத்தது பொருள்களின் அதிர்வினால் ஒலி உண்டாகும். ஒலி எப்படி உண்டாகுதுன்னா பொருள் அதிர்வுறதுனால தான் உண்டாகுது. அப்புறம் இந்த ஒலி பரவுறதுக்கு ஊடகம் தேவையான ஊடகம் தேவை. ஊடகம் இருந்தால்தான் அது பரவும், இல்லைன்னா பரவாது. அதனாலதான் ஒரு மூடிய கண்ணாடி ரூம்ல பேசக்கூடியது வெளியில கேட்காததுக்கு காரணம். ஏன்னா ஊடகம் வந்து இல்லாததின் காரணமாக அது வந்து என்னது வெளியில செல்வது. வெற்றிடத்தின் வழியே ஒளி செல்லுமானா செல்வது இல்லை. ஒளியானது ஒரு வித ஆற்றல், கைண்ட் ஆஃப் the energy தான் இந்த ஒளி வீச்சு. ஒளி வீச்சின் அலகு எஸ்ஐ அலகு என்னன்னா மீட்டர். ஹெச்சின் அலகு எஸ்ஐ அலகுல வந்து பார்த்தீங்கன்னா மீட்டர். அலைநீளத்தின் அலகும் மீட்டர். ஒளியானது காற்றை விட எவ்வளவு வேகமா நீர்ல செல்லும்னா அஞ்சு மடங்கு வேகமா தண்ணீர்ல பயணிக்கும். ஒளியானது காற்றை விட அஞ்சு மடங்கு வேகமாக பயணிக்கும். கடல் நீருக்குள் ஆயிரம் கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் இரண்டு திமிங்கலங்கள் ஒன்றோடு ஒன்று எளிதில் பேசிக்கொள்ள முடியும்னு ஒரு ஆய்வு சொல்லுது. திமிங்கலங்கள் கடலுக்குள்ள ரெண்டு திமிங்கலம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஆயிரம் கிலோமீட்டருக்கு அப்பால இருக்கக்கூடிய திமிங்கலம் கூட பேசிக்குதுங்கிற தகவல் இருக்குது. ஒளியானது ஒரு புள்ளியில் ஏற்படுத்தும் படுகோணமும் அது எதிரொலிக்கும் கோணமும் சமமா இருக்கும். I equal to ஆர்னு சொல்லுவாங்க. ஒளி சவுண்டோட படுகோணமும் எதிரொலிப்பு கோணமும் சமமாக இருக்கும். இதய துடிப்பளவு என்பது ஒரு மருத்துவ கருவியாகும், ஸ்டெலதாஸ்கோப். மீயொலி அலைகளை கொண்டு சிறுநீரகத்தில் உள்ள கற்களை சிறு சிறு துகள்களாக உடைக்க முடியும். பின்னர் அவை சிறுநீர் வழியாக வெளியேற்றப்படுகிறது. மீயொலி எதுக்கு பயன்படுதுன்னா சிறுநீரகத்தில் உள்ள கற்களை உடைக்கிறதுக்கு பயன்படுது. கடலின் ஆழத்தை அறிய உதவும் கருவி சோனார் கருவி. இதுல இந்த ஒலி வேவ்ஸ் தான் பயன்படுத்தப்படுகிறது. நீருக்கு அடியில் உள்ள குன்றுகள், சமவெளிகள், நீர்மூழ்கி கப்பல்கள் மற்றும் பனிப்பாறைகள் ஆகியவற்றை கண்டறிய பயன்படுவது சோனார்ங்கிற கருவி. சோனார் எஸ்ஓஎன்ஏஆர்ங்கிறதோட விரிவு என்னன்னா சவுண்ட் நேவிகேஷன் அண்ட் ரேஞ்சிங் என்பதுதான் சோனார் என்பது ஆகும். இதயத்தின் செயல்பாடுகளை அறிய உதவும் கருவி மின்வொலி இதய வரைபடம், இசிஜின்னு சொல்லுவாங்க. பன்முக எதிர்ப்பின் காரணமாக ஒலியின் கேட்டல் நீடித்திருக்கும் தன்மை எதிர்முழக்கம்னு பேரு. சில இடத்துல பார்த்தோம்னா எக்கோ வரும். அதுக்கு காரணம் என்னன்னா பன்முக எதிரொலிப்பு. நம்ம பேசி முடிச்சதுக்கு அப்புறம் திரும்ப அந்த வாய்ஸ் கேட்டுக்கிட்டே இருக்கும். அது வந்து எதிரொலிப்பு நேரம். தொலைபேசியை கண்டறிந்தவர் அலெக்சாண்டர் கிரஹாம் பெல். தொலைபேசியை கண்டறிந்தவர் அலெக்சாண்டர் கிரஹாம் பெல். ஒளிச்செறிவின் அலகு டெசிபிள், டிபின்னு சொல்றோம்.
அதுமாரி ஒவ்வொரு சத்தத்திற்கும் ஒவ்வொரு ஒலிக்கும் ஒரு குறிப்பிட்ட டெசிபிள் இருக்கு. அதன்படி இலசருகின் சப்தம் வந்து பார்த்தீங்கன்னா பத்து டிபி, அமைதியான ஒரு நூலகம் நாற்பது டிபி, ரெண்டு பேர் பேசிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அப்போ நடக்கக்கூடிய உரையாடல் வந்து அறுபது டிபி, ராக்கு பேண்ட் இசைக்கிறாங்கன்னா அங்கே உருவாக்கக்கூடிய அந்த சத்தத்தோட அளவு வந்து நூற்றி பத்து டிபி. ஒரு ஜெட்டு விமானம் புறப்படுது அப்போ வந்து எவ்வளோ சவுண்ட் இருக்குன்னா நூற்றி நாற்பது டிபி. ராக்கெட் ஏவுறப்ப உண்டாக்கக்கூடிய ஒலியின் அளவு எவ்வளவுன்னா நூற்றி எண்பது டிபி. நல்லா பாருங்க, இலைச்சருகு சத்தம் வந்து பத்து டிபி, அமைதியான நூலகத்தில் நாற்பது டிபி, உரையாடல் நடக்கும்போது அறுபது டிபி, ராக் பேண்ட் பெருக்கி சத்தம் வந்து நூற்றி பத்து டிபி, ஜெட்டு விமானம் புறப்படும் போது ஒலி நூற்றி நாற்பது டிபி, ராக்கெட் ஏவுதல் வந்து நூற்றி எண்பது டிபி. இது ஒரு முக்கியமான பகுதி. மீண்டும் நண்பர்களே, T N P S C exam ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கான நாற்பத்தி நான்காம் நாள் பயிற்சியில் ஆறாவது முதல் பத்தாவது வரை உள்ள ஒலியியல் சவுண்டுங்கிற அந்த தலைப்பில் இருந்து முக்கிய வினாக்களை உங்களுக்கு எடுத்து வழங்கியுள்ளோம். நன்றி, வணக்கம். நாளை மற்றும் ஒரு வீடியோவுடன்.